让我烈。 காத்தைய வேப்பமுத்து கம்பெனி குலையா இடிஞ்சு போய் கிடக்கடா என்ன இடிய போத்துக்கு மாவுடன் செய் எங்கனே போய் பிணைகிறானோ என் தம்பிய ஊரா எங்கிட்டு போனாங்க இதை எத்தனை பேர் பைக்கில் வந்தவன் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ இதில் எத்தனை பேர் அடித்த சரக்கு கிருன்னு இருக்கிறதுக்கு அவை ஊர் தெரியாமல் வேலை ஊரில் போய் கல்யாண மண்டபத்தில் படத்துக்கிறானோ பொம்பளை ஆளுகள்லாம் நெருக்கி காணா சாணியோட பரிசு என்னது சாணி தெளிக்க போயிச்சா பேப்பாயமே அப்படி சொல்றா பரதேஷ் பயமே எனக்கு பதவி இருக்குல்லடா என்னைய பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா பூச்சி மருந்து வியாபாரி மாதிரியே தெரியும் ஆட்டுக்கு கொட்டை வாட்டுற மாதிரியே இருக்கு எங்க அப்பா பேரை சொன்னா மேலூருக்கு எங்கிட்டு நேரம் வண்டி ஓடாது இந்த நேரத்தில் பசி எப்படா ஓடும் சரி சரி டவுன் பஸ் சொன்னேன் எங்க அப்பா பேரு சொல்றா சொல்லு வே குரு வேந்த அப்படி தூக்க வச்சுக்கணும் யார் வெத்தவில்லையோ காப்பு கட்டின டேலை வெண்டமே நீ எதுக்கட உள்ள உள்ள வர மாட்டை அவுத்து விட்டுருவே விஜய் மாட்டை மண்ணை கலைச்சிச்சுன்னா கண்ணில் அடிச்சிடும் இது சர்ச்சி மாட்டு எங்க அப்பா பேரு நம்பிராஜன் எங்க அம்மா பேரு ஸ்டவ் ரிப்பேரு ஸ்டவ் ரிப்பேர்னா பேரு பங்கே அங்கே போங்க நீ என்ன என்னப்பா அம்மா சுடுகாட்ல தான் இருக்குண்ணே இல்லப்பா மேல ஒரு பாஸ்டான் இல்ல பாட்ல பரக்கோம் ஓгниன்னு பேர் வச்சிருக்கான் ஓ Beale பாருப்பா சரிப்பா தம்பி மணியண்டா அண்ணே வயசுல சின்ன ஆளா இருந்தால மடுவு برس வா தம்பி தம்பி இப்படி வாப்பா ஏன் போய் சிங்கமுனாரி போயிட்டு வரறியா ஈஸியா ஈஸியர்ல வராத பைபாஸ்ல வா ஐயா ஐயா வயசுல சின்னாலா இருந்தாலும் உன்னை பார்க்கும் போது எனக்கு அழகு குட்டியான மாதிரி இருக்கு நல்லா இருக்க உனக்கு கம்பு குட்டு மசூர் நல்லா வளரும் எனக்கு ஒரு உதவி செய்வியா உதவி விட்டு ரோசத்தை விட்டு கேக்குறேன் அஞ்சு நிமிஷம் வண்டி ஓடுறியா இவ்வளவு அதிர்ச்சி இந்த காமெடியில வர விஜய் டிவி எபிசோடு மாதிரி ஆயிடுச்சு போலப்போ தம்பி ஒரு உலகத்தில் என் அண்ணன் தம்பிக்கு பொண்ணு கிடைக்கலன்னு சொன்னேன் ஆருக்கே வன தகடு வச்சுட்டேன் இல்லைன்னா சொல்கிறேன் அதான் கேட்டு இல்லை அப்படியே அங்கே போகிறேன் உத்தவை எனக்காக ஒரு உதவி செய்வேன் உங்கள் ஊர் பக்கம் ஏதாவது செகனட்டில் பொம்பளை இருக்கா செகனட்னா ரெண்டு ரெண்டு தாய் மூணு தாய் கழுப்பு கலச்சது காசு வெட்டி போட்டது மொள அரைச்சி அப்புனது அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர் போடாத பழைய சைக்கிள்கள் டிப்பினான கிரைண்டர்கள் அந்த பழைய பிரிட்ஜுகள் இந்த நிலமையாக நிலைமை நீ அதோட கவலமா இருக்கியா இல்ல இல்ல என் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மச்சான் ஐயா நீயே ஒரு கொண்ட உளுந்த பருப்பு மூட மாதிரி உன் தங்கச்சி எப்படியும் பாசி பயத்து மூட மாதிரி தான் இருக்கும் ஆள் எப்படி இருக்கும் நான் தாங்க அப்படி என் தங்கச்சி ஆள் அழகா இருக்குங்க ஏன் அதை நேமேசியம் பண்ணீங்களா அம்புட்டு அழகு செப்பு சில மாதிரி இருக்கும் இந்த ஊரு பொம்பளையாளர் இருக்காங்களே இவங்கெல்லாம் என் பொண்டாட்டியை பார்த்து வாயில் அடிச்சுக்கிறாங்களா வயிற்றுல பிரண்டைய கொண்டு அடிச்சுக்கிட்டேன் எல்லாரும் அம்பூட்ட அழகுங்க ஐயா மேலூரு வேகத்தட முண்ட சொல்றா மச்சான் பாப்பா உன்னை பார்த்தா கருத இருக்கிற பக்கெட்டு மாதிரி இருக்கு ஏன்னா கணத்தவே ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டேன் எந்த வீட்லையும் களை வாங்க மாட்டேன் ஏன்னா களை வாண்டா சுற்றி சுற்றி அதே வீட்டில் வந்து நீச்சத்திணி கேட்பேன் புழக்க போட்டுருவாங்க ஓட முடியாது அந்த தங்கச்சியை கூட்டுவாங்க சீக்கிரம் நீர் மாலை எடுக்கணும் நிறம் மாலை எடுக்கணும் போட என் தேவதை வரப்போறா வருங்கால என் மனைவியை நான் குக்கருக்குள்ளேயே வச்சுக்கிருவேன் மச்சான் என் தங்கச்சி வந்திருக்குங்க ஏன் எங்கள் அக்கா தங்கச்சி உரம் சிரிக்குது என் தங்கச்சியை பார்த்து விஜய் இருந்து மதுரை முத்து வந்துட்டாரா உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுது சிரிக்கிறாங்க எல்லாரும் ஆனந்த சிரிப்பு என் மனைவி அந்த கீர்த்தி சுரேஷ் அளவுக்கு இல்லாட்டாலும் நயன்தரா மாறி இருக்கணும்னு நான் பதினாறு கோயிலில் காசை வெட்டி போட்டேன் இல்லை நேர்த்திக்கடையும் போட்டேன் என் மனைவி அவள் காலுக்கு வைர கொலுசும் தங்க கொலுசும் போட்டதே போட்டு பார்ப்பேன் மச்சான் மச்சான் போட்டால் போதும் அந்த காலை எங்கனையே என்ன காரில் முன்னாடி சீட்டில் சீட்டில் பின்னாடி இதே உளுந்த தூக்கத்தில் சொப்பனம் சொப்பனம் பூச்சி மருந்தை முண்டை தங்கச்சி பேசுவாங்க மச்சான் ஒரு ரெண்டு வாரத்தை பேச சொல்லுங்க அடங்க அங்கே

நைசா பேச நைஜா பேச வா செத்தாண்டா அயல் எதிரி கம்மங்கூல்ல மோர கலந்து குடிக்காத குடிக்காதன்னு சொன்னேன் கேட்டியா மோரம் கலந்துச்சா இல்ல பதினியை கலந்து குருண மருந்தை போட்டு குடிச்சா ஐயா தாயா சனக்கா ஓட்டா ஒரு தொண்டையே நான் எந்த மாவட்ட கும்பலைட்டையும் கேட்கலாடா என்ன உள்ள கொண்டு விட்டாங்க பிரேத பரிசோதனைக்கு போயிருக்காங்களா ஏத்தா சிரிக்கிறியே பொண்ணு நல்லா நல்லாதானே இருக்கு நான் கட்டிக்கிட்டு அடுத்த வருஷம் அந்த கருப்பனுக்கு ரெட்டை புள்ள தொட்டி கட்டோன டா கருப்பு அரும்பு குறைய கூடாதா ஐயோ நீங்க திருப்பி கத்தாதீங்க தங்கச்சி உள்ள ஓடிரும் தங்கம் தோஜ கடன் மோர தினி தோஜ ஒன்னாங்க தாஜ ரெண்டாங்க வாங்க சொன்னி கொஞ்சா செஞ்ச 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 பாடி பாடி விட்டாட்டு கொடிய கெடுத்துட்டாங்களடா மதுரை மாவட்டமே தவறு பண்ணி வச்சாடா இந்த தேங்காய் முடிய மூடி வை என்ன வய கும்பலடா ஐயா அப்பா கிரகத்தை கொண்டு வந்து உளுந்து ஆட்டிட்டாங்களே மூடு வருது பிடிக்காதமா ஏன் நீங்க புலகுங்க பலகாப்புக்கு முடிஞ்சா வார இருக்க வச்சா நீங்க நினைச்சு ஏன் முடிவு இது பேர் என்னடா சொன்ன

இலை உள்பாவலிக்கு என்னடா கறி துணியை கட்டிகிட்டு வந்துருக்கியே ஆடை வீச்சம் படுத்த வயல்களுக்கு வெல்றி புஞ்சை வச்சு தெரிஞ்சாங்களா அவசரத்தில் வேது தாய் பொம்பளை ஆளுகள்லாம் அது முகத்தை பாருங்க தாய் தண்ணியில் விழுந்த நல்லா குட்டி மாதிரி இருக்கு இது இதுக்கு ஒரு அண்ணன் வந்துட்டேன் கிடமாடு மேக்கரை மாதிரி அவன் பாரு பலா கட்டை மாதிரி

என்ன படிக்கிறீங்க <tiny currently> <hatten>

போய் சம்மன் கிடையாது என்னடா அப்படி ஆயிடுச்சு நைட்டு ஓட்டவ என்னடா கொஞ்ச நேரத்துல விச எடுக்க தெரிஞ்சடா அது மஞ்சையும் அதையும் பாருங்கப்பா கழனித்தனையில் விழுந்த உனையா மாதிரி வாடி குழும முண்டை நீ வரும்போது அப்படியே லாரி திரும்ப நீ எனக்கு இலையதான்

தங்கச்சி அம்மா! அபி வாடா வள்ளி பொண்ணு போலாம் கேடலங்க

I alolo.